காலை முதலே சென்னை பகுதியில் பல இடங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயசங்கர் வழங்க கேட்கலாம். ஜெயசங்கர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று அதிகாலை சுமார் ஒரு மணி நேரம் வந்து பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் மொத்தம் வந்து பதினைந்து விமான சேவைகள் பாதிக்க பாதிப்பு ஏற்பட்டது. ஏழு விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தது. இதில் ஒரு விமானம் பெங்களூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அதுபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய எட்டு விமானங்கள் தாமதமாகி சென்னை வருகை புறப்பாடு என இந்த மொத்த விமான சேவைகள் பதினைந்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டது. அதனால் பயணிகள் வந்து பெரும் அளவில் அவதியுற்றனர். இன்று அதிகாலை வந்து ரெண்டரை மணிக்கு இருந்து ஒரு மூணு மணி மூன்றரை மணி வரை ஒரு மணி நேரம் அந்த இடி மின்னலும் கனத்த மழை பெய்ததால் விமானங்கள் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தது. இதனை அடுத்து முன்னூத்தி பதினேழு பதினாலு பயணிகளுடன் தேகாவிலிருந்து கத்தார் ஏர்லைன்ஸ் விமானம், அபுதாபியிலிருந்து இருநூத்தி நாற்பத்தி எட்டு பயணிகளுடன் இருந்து எத்தியாஸ் ஏர்லைன்ஸ் விமானம், லண்டனிலிருந்து முன்னூத்தி அறுபத்தி எட்டு பயணிகளுடன் வந்த பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம், பூனேவிலிருந்து நூத்தி நாற்பது பயணிகளுடன் வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மற்றும் பிராங்க்போர்ட்டிலிருந்து சென்னை வந்த லுப்தான்சா விமானம் என மொத்தம் ஏழு விமானங்கள் வந்து தரையிறங்க முடியாமல் வானிலே வட்டமடித்தது. இதனையடுத்து துபாயிலிருந்து வந்த எமிரேட்ஸ் ஏர் விமானத்தை பெங்களூருக்கு திருப்பி அனுப்பி வைத்தனர். மற்ற விமானங்கள் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்த பிறகு ஒரு மணி நேரம் கழித்து சுமார் ஒன்றன் பின் ஒன்றாக தரை இறங்கியது. அதுபோல் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய Singapore, Frankfurt, Abu Dhabi, Sharjah, Dhaka, Dubai, Delhi, Ahmedabad என எட்டு விமானங்கள் காலதாமதமாக புறப்பட்டு சென்றன. இதனால் வந்து மொத்தம் பதினைந்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் அதில் பயணம் மேற்கொண்ட பயணிகள் தான் பெரும் அளவு அவதியுற்றனர். இதே போல் செம்மான் சென்னை விமான நிலையத்தில் இதுபோல் ஒரே நேரத்தில் பதினைந்து விமான சேவை பாதிக்கப்பட்டது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.